ஐயா துணை. akila_jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதர்மவாதியான ராவணனையும் அவனது அசுர குலங்களையும் அழிப்பதற்காக திருமால் ராமபாணத்தோடு ஸ்ரீ ராமராக பூமியில் அவதாரம் செய்தார். அன்னை மகாலட்சுமியானவள் சீதாதேவியாக பூமியில் அவதாரம் செய்தாள். தேவர்கள் அனைவரும் வானரங்களாகவும் அந்த வானர படைகளுக்கு விஸ்வகர்மா என்ற முனிவரை படை தளபதியாகவும் ஈசர் பிறவி செய்து பூவுலகம் அனுப்பினார். சீதாதேவி வளர்ந்து வருகின்ற வேளையிலே அவளோடு பிறந்த வில்லும் வளர்ந்து கொண்டே வந்தது. சீதாதேவி திருமண வயதை அடைந்ததும் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தினகரர் தன் புதல்வியின் திருமண செய்தியை 56 தேசத்து அரசர்களுக்கும் அனுப்பி வைத்து அவளோடு பிறந்த வில்லை வளைத்து யார் நாணேற்றுகின்றார்களோ அவருக்கு என் மகள் மாலையிடுவாள் என்ற திருமண ஓலையை கரைக்கோட்டு மாமுனிவர் ஸ்ரீராமரிடம் கொடுத்து, ஸ்ரீராமரும் கரைக்கோட்டு மாமுனிவரும் மிதிலாபுரி சென்று சீதாதேவியின் திருமண பந்தலை வந்தடைந்தனர். தேவேந்திரன் முதல் கொண்டு 56 தேசத்து அரசர்களும் சீதையின் திருமணத்திற்கு வந்திருந்தார்கள். அதிலே ராவணனும் ஒருவன். தேவேந்திரனும் ராவணனும் வில்லை வளைத்து நாணேற்ற இயலாமல் சீதாதேவி நமக்கு கிடைக்கவில்லையே என்று முகம் வாடி போயிருந்தார்கள். அவ்வேளையில் ஸ்ரீராமர் வில்லை எடுத்து நாணேற்றி சீதையை திருமணம் புரிந்து அயோத்தியாபுரியில் வாழ்ந்து வருகின்ற பொழுது ஸ்ரீராமர் 14 வருடம் வனவாசம் போக வேண்டும் என்றும் பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றும் அன்னை கைகேயின் சூழ்ச்சியினால் ஸ்ரீராமரும் லட்சுமணரும் இன்னும் அன்னை சீதாதேவியுமாக கானகம் சென்று பர்ணகசாலை அமைத்து அங்கே தங்கியிருந்தார்கள். ஒரு நாள் லட்சுமணர் கனிகள் பறிப்பதற்காக காட்டிற்கு சென்றார். அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு வாள் வந்தது. அதை கையில் வாங்கிய லட்சுமணர் தன் அருகில் நின்ற ஆலமரத்தை வெட்டினார். சூர்பனகையின் மகன் சிவனை நோக்கி அந்த ஆலமரத்தின் நடுவே தவம் இருந்தார். லட்சுமணரின் வாளால் அந்த சூர்பனகையின் மகன் வெட்டுண்டு மாண்டு விட்டான். தன்னுடைய மகன் மாண்டுவிட்ட செய்தியை அறிந்த சூர்பனகை அந்த வனத்திற்குள் வந்தாள். அங்கே ஸ்ரீராமரை கண்டு மோகம் கொண்டு தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தினாள். என்னுடைய மனைவி இங்கே இருக்கின்றாள், அவளை தவிர இன்னொருத்தியை நான் விரும்ப மாட்டேன், போடி என்று கூறினார் ஸ்ரீராமர். உடனே அருகிலே நின்ற லட்சுமணரிடம் சென்று மோக வார்த்தைகளை கூறினாள் சூர்பனகை. கோபம் கொண்ட லட்சுமணர் சூர்பனகையின் மூக்கு, தனம், தலைமுடி இவைகளை வெட்டி விரட்டிவிட்டார்.
இலங்கை சென்ற சூர்பனகை தன்னுடைய அண்ணனாகிய ராவணனிடம் சென்று, காட்டிலே ஒரு பெண் கமல திருமகள் போல் இருக்கின்றாள் அண்ணா, அவளை உனக்கு பரிசாக அளிக்கலாம் என்று நான் அவளை பிடித்தேன். ஆனால் அங்கே இருக்கும் இரண்டு பேர்கள் என்னை இப்படி அங்க ஈனம் செய்து விட்டார்கள் என்று நீலி கண்ணீர் வடித்தாள். பெண்ணாசை பிடித்த ராவணன் சூர்பனகை சொன்ன பெண்ணை அபகரித்து விட வேண்டும் என்று நினைத்தான். தன்னுடைய மாமனாகிய மாரீசனை அழைத்து, நீ ஒரு அழகிய மானாக வடிவம் எடுத்து சீதை முன்பு விளையாட வேண்டும். அப்பொழுது உன்னை பிடித்து தருவதற்காக சீதாதேவி ராமலட்சுமணத்திலே கூறுவாள். அவர்களுக்கு போக்கு காட்டிக்கொண்டே நீ காற்றுக்குள் அவர்களை அழைத்துச் சென்றுவிட வேண்டும் என்று கூறினான் ராவணன். அதன்படி அவன் மாரீசன் அழகிய ஒரு மானாக உருவெடுத்து சீதை முன்பு விளையாட, அந்த சீதை அந்த மானை பிடித்து தாருங்கள் என்று ராம லட்சுமணத்திலே கேட்கின்றார்கள். அவர்களும் மானை பிடிப்பதற்காக காற்றுக்குள் செல்கின்ற பொழுது அந்த நேரத்தில் ராவணன் ஒரு பிச்சைக்காரனை போல வேடம் எடுத்து கொண்டு வந்து சீதாதேவியை அபகரித்து கொண்டு இலங்கைக்கு கொண்டு செல்கின்றான். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.